ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினமாக இந்தியா மட்டுமல்லாமல் உலகமெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாகவும், சர்வதேச யோகா தினத்தை சிறப்பாக கொண்டாடும் விதமாகவும், சென்னை மேடவாக்கம் பகுதியைச் சார்ந்த பல்வேறு குடியிருப்பு வளாகங்களில் வசிக்கும் 500க்கும் மேற்பட்டவர்கள் நவீன்ஸ் ஸ்டார்வுட் டவர்ஸ் இல் ஒன்றிணைந்து யோகாசனங்களை செய்தனர். சென்னை மேடவாக்கத்தில் பிரபல குடியிருப்பு வளாகமான நவீன்ஸ் ஸ்டார்வுட் டவர்ஸ் இல் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு, பொதுமக்களுக்கு யோகாசனம் மற்றும் உடற்பயிற்சிகள் குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு யோகாசனங்கள் மற்றும் ஜூம்பா நடன அமர்வுகளுடன் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நவீன்ஸ் நிறுவனத்தின் நிறுவனரும் தலைவருமான டாக்டர் குமார், செயலாக்க இயக்குநரான பவானி மற்றும் இயக்குநர் வசுதா குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு, குடியிருப்பு வாசிகளுடன் ஒன்றிணைந்து யோகாசனங்களை செய்து நிகழ்ச்சியில் உரையாற்றினர். பின்னர் நிகழ்வு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் குமார் கூறுகையில், இன்றைய காலகட்டங்களில் முழுமையான நலவாழ்வை ஊக்குவிக்கும் குறிக்கோளோடு குடியிருப்பு சமூகங்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் இதுபோன்ற செயல்பாடுகளுக்கு தேவையான இடவசதியை அளிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் தருகின்றன எனவும், அனைவரும் தங்களது உடல்நலம் மற்றும் உடற்தகுதிக்கு முன்னுரிமை அளித்து ஆரோக்கியமான வாழ்க்கையினை அடைவதற்காக விடாமுயற்சியோடு செயலாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் உடற்பயிற்சி, நடைபயிற்சி, யோகா மற்றும் விளையாட்டுகளின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். மேலும் இந்த சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்கள் நிகழ்வின் போது ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயச்சந்திரன் மற்றும் சமூக ஊடக தம்பதியர்களான அதிதி மற்றும் அரவிந்த் உள்ளிட்ட அப்பகுதியைச் சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், மேடவாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தை சார்ந்த பல்வேறு குடியிருப்புகளில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
Of all age groups டுகெதராக வந்து யோகா ப்ராக்டிஸ் பண்ணும்போது such a positive mind set வந்து we are bringing together as a community. அதுவே ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம். நம்ம எல்லாம் today we are running for our busy life, stressful life, காம்படிட்டிவான வேர்ல்டில் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு டைமில் நம்ம எல்லாம் சேர்ந்து நம்மளோட மைண்டுக்காகவும் நம்ம எல்லாரோட ஹெல்த்துக்காகவும் ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல், வேறுபாடு இல்லாத ஒரு எல்லா ஏஜ் குரூப், எல்லா விதமான பீப்புளும் ஒன்று கூடி யோகா பண்ணுறத பார்க்கறது வந்து, காம்படிஷனே இல்லாமல் பார்க்கறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்மளோடையே ஹாப்பியாக இருக்கணும், நம்ம மைண்டை ஹாப்பியாக வச்சுக்கணும், பாடியை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும், கம்யூனிட்டியை பற்றி ஒரு சஸ்டைனபிள் மேனரில் கேர் ஃபார் பண்ணணுங்கிறதுக்கான பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் தான் இந்த மாதிரி டுகெதரா சேர்ந்து பண்ற யோகா ஆக்டிவிட்டி. இதை இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டேல மட்டும் பண்ணாம எவ்ரி வீக் நம்ம எல்லாமே சேர்ந்து பண்ணினா will be such a beautiful community. ஸ்டூடெண்ட்ஸோ சில்ட்ரனோ வெறும் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இல்லாமல், அண்ட் then எல்டர்ஸோ இல்லை மற்ற ஏஜ் குரூப் பீப்புள் எல்லாம் சேர்ந்து வெறும் காசிப் பண்ணுறது கூடாமல், we are gathering together to breathe and pose and stay in that calm state of mind. அது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. And I am so happy, Starwood Towers, நவீன்ஸ்ல இருக்கிற ஸ்டார்வுட் டவர்ஸ் கம்யூனிட்டிலேருந்து மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸ்லேருந்தும் எல்லா பீப்புளும் வந்து இன்னைக்கு இங்க கலந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. Happy International Yoga Day.
இந்த இடத்துல அசம்பிள் ஆகி இந்த யோகா டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு, யோகா வந்து India's contribution to the world. இன்றைக்கி வந்து உலகம் பூரா இந்த டேவை கொண்டாடுறாங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் இதுக்காக நிறையா முயற்சி எடுத்து இந்த டேவை வந்து இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். யோகா அப்படின்னா என்ன? யோகா அப்படின்னா யூனியன், யூனியன் அப்படின்னு சொல்கிறாங்க. யோகா அப்படின்னா அலைன்மெண்ட், பாடி மைண்ட் எல்லாம் ஒரே அலைன்மெண்ட்டில் அமைதியாக போகிறதுக்கான ஒரு வழி. இப்போ வயசானவாளுக்கு ஸ்ரீதேவி வாஸ் எக்ஸ்பிளைனிங், நம்ம வயசு ஆக ஆக எது முக்கியம் அப்படின்னா மொபிலிட்டி தான் ரொம்ப முக்கியம். மொபிலிட்டி அதே மாதிரி ஸோ வயசானவாளுக்கு மொபிலிட்டி வேணும்னா இந்த do yoga, they can be active, alive for long time. எல்லாமே இருக்கும். நமக்கு வயசான அப்புறம் தான் வசதிகள்லாம் வரும். சின்ன வயசில் நிறையா கஷ்டப்பட்டிருப்போம். எல்லாமே வரும். பசங்கள்லாம் நல்லா மேலே வந்திருப்பா, எல்லாம் அமெரிக்காவில் போயிருப்பா, இல்லைன்னா நிறைய பெரிய ஐடியில் வேலை பார்க்குறா, நல்லா சம்பாதிப்பா. அப்போ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலான்னா உடம்பு ஒத்துழைக்காது. சின்ன வயசில் நல்லா வந்த போதெல்லாம் வேலை செஞ்சு சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றியாச்சு. வயசானதுக்கப்புறம் நம்ம அனுபவிக்கலாங்கிற பொழுது உடம்பு ஒத்துழைக்காது. அதுக்கு வந்து யோகா வந்து பெஸ்ட். அதாவது எக்ஸசைஸ் அது இதெல்லாம் சொல்லித்தரா. நம்ம நாட்டில் பிறந்த யோகா, இந்த ஸ்ரீதேவி வந்து ரொம்ப அமேசிங். அவங்க வந்து ஐயங்கார்ஸ் யோகான்னு ஒன்று இருக்குது. அவர் வந்து ரொம்ப பதஞ்சலிக்கு அப்புறமா இப்போல்லாம் ரீசெண்ட் இயர்ஸில் அவர் வந்து ரொம்ப அழகாக ரிசர்ச் பண்ணி எந்தெந்த மசில்ஸை எப்படி என்கேஜ் பண்ணுறது, அதை எப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது, மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்ம ஆக்டிவாக இருக்கலாம். So you can enjoy the rest of your life for seniors.